Hi, welcome to Vibe With Archu. இன்றைக்கி நாம் எங்கே போகிறோன்னா வடபழனி அஷ்டலட்சுமி கோயிலுக்கும் அறுபடை வீடு முருகன் கோயிலுக்கும் போகலான்னு பார்த்தோம். அங்கே போனால் அஷ்டலட்சுமி கோயில் மூடி இருந்துச்சுங்க. ஆறு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால ஒரு மூணு நாளாகவே இந்த மாதிரி ஆறு மணிக்கு மேலே தான் திறக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பக்கத்தில் பார்த்தா பீச்சு. சரி, அங்கே போய் உட்காந்துட்டு ஆறு மணி போல் திறக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். ஓகேன்னா அங்கே ஒரு குதிரை ஒன்று வந்துச்சு. எங்கள் சின்ன பாப்பாட்ட குதிரையில் ஏறி போறியா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இல்லை இல்லை எனக்கு பயமாக இருக்குது, நான்லாம் ஏறி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. அங்கே வந்த குதிரைக்கார அண்ணா வந்து, இல்லை பாப்பா நீ வா, நான் பத்திரமா மெதுவாக கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேசி பார்த்தாரு. எங்கள் பாப்பா இருந்துச்சுன்னா, ஆஹா நான் வரவே மாட்டேன், நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு என்னையும் கூப்பிட்டா. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து வரேம்மா வா அப்படின்னு. அப்புறம் குதிரைக்கார அண்ணாட்ட சொல்லிட்டு நானும் பாப்பாவும் தான் வருவோம், தனியாக பாப்பா வரமாட்டேன்னு சொல்லிட்டா, என்னை நானும் தான் வருவேன் அப்படின்னேன். சரி ஓகேங்கன்னு. அப்புறம் நான் சொன்னேன், நான் குதிரை சவாரி பண்ணிவிட்டு கீழே இறங்கும்போது ஃபோட்டோ எடு எடுத்துக்குவேன் ஓகேவா அப்படின்னு. ஆ தாராளமாக எடுத்துங்கக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு குதிரையும் தனியாக ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் நாங்களும் நான் தனியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பாப்பாவும் என் கூட இருந்துட்டு ஃபோட்டோ எடுத்தா. அந்த குதிரைக்கார அண்ணா வந்து அந்த குதிரையோட பேர் என்னன்னு எங்கள் சின்ன பாப்பா கேட்டாலா, அவங்க சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு மறந்து போச்சு. அண்ணா நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அந்த குதிரையோட பேர் என்னன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஷ்டலட்சுமி கோயிலை தான் பார்க்க முடியல, சரி வடபழனி முருகன் கோயிலையாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு அங்கே போய் பார்த்தா அங்கேயும் இருந்துச்சுன்னா கதவு ஓப்பனே பண்ணலை. என்னடா இது சோதனையாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு அந்த நேரத்துக்கும் ஒரு பாட்டு ஒன்று ஞாபகம் வந்துச்சுங்க, சோதனை மேல் சோதனை அப்படின்னு. சரி எப்படியாவது கதவு திறந்துருவாங்க அப்படின்னு, எப்படியும் முருகனை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ லேட்டானாலும் பரவாயில்லன்னு சொல் ஆ சொல்லிவிட்டு அங்கேயே உட்காந்துட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து ஐயர் வந்து கதவை ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்ததும் முதல்ல பிள்ளையாரை பார்த்தோம். திருப்பரங்குன்றம் இது முதல் படை வீடு. தெய்வானையை முருகன் திருமணம் செய்த தலம். திருச்செந்தூர் இது இரண்டாவது படை வீடு. சூரபத்மனை வென்ற பிறகு முருகன் இங்கே தான் ஓய்வெடுத்தாங்களாம். பழனி இது மூன்றாவது படை வீடு. இது மலை மேல் இருக்கிற தண்டாயுதபாணி சுவாமி. சுவாமிமலை இது நான்காவது படை வீடு. இங்குதான் முருகன் தன் தந்தைக்கே உபதேசம் செய்தாங்களாம். திருத்தணி இது ஐந்தாவது படை வீடு. இங்கு சூரனை வென்று மன அமைதி பெற இங்கேயே தங்கிட்டாங்களாம். பழமுதிர்ச்சோலை இது ஆறாவது படை வீடு. முருகன் சிறுவனாய் வந்து ஔவையாரை சோதிச்சாங்களாம். சோலைமலை என்ற பெயரும் இதற்கு உண்டு. இங்குள்ள முருகன் வெற்றிவேல் முருகன் என்று அழைக்கப்படுகிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.